வசுமதி யோகம். வசுமதி யோகம் என்றால் என்ன? வசுமதி யோகம் என்பது ஒரு தன யோகம். இது செல்வம், செழிப்பு, புகழ் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் தரும். லக்கினத்திற்கும் சந்திரனுக்கும் உபசய ஸ்தானமான மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன் இருப்பது முக்கியம். இவை ஆட்சி உச்ச நிலையில் இருந்தால் யோகம் மிக வலிமையாகும். இவை தைரியம், உழைப்பு, தொழில், லாபம் ஆகியவற்றை நலமாக்கும். உபசயங்களில் பாவ கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இருந்தாலும் லக்கினாதிபதியின் பார்வை இருந்தால் மிகுந்த உயர்வு தரும். கோச்சாரத்தில் கூட இவைகள் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் இருந்தால் நல்ல பலன் தரும். யோகம் வெற்றி, தைரியம், பொருளாதார லாபம், கடன் பிரச்சனை நீக்கம் போன்ற பலன்கள் தரும். இப்போது பன்னிரண்டு தினங்களுக்கு தனித்தனியாக பார்ப்போம். மேஷ லக்னத்திற்கு சனி புதன் ஆட்சி பெற்றால் பத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றால் யோம் வலிமை. ரிஷப லக்னத்திற்கு சந்திரன், சுக்கிரன், சனி, குரு தங்கள் வீடுகளில் உபசயத்தில் இருப்பின் செல்வம் பெருகும். மிதுன லக்னத்திற்கு சூரியன், செவ்வாய், குரு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் இருந்தால் வசுமதி யோகம் செயல்படும். கடக லக்னத்திற்கு புதன், குரு, செவ்வாய் உபசயங்களில் இருந்தால் பணவளர். சிம்ம லக்னத்திற்கு சுக்கிரன், சனி, புதன் உபசயங்களில் இருந்தால் லாபம், புகழ். கன்னி லக்னத்திற்கு செவ்வாய், சனி, புதன், சந்திரன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ல இருப்பின் யோகம். துலா லக்னத்திற்கு குரு, சந்திரன், சூரியன் உபசயங்களில் இருந்தால் செல்வம். சூரியன் பதினோரில் இருந்தால் கட்டுப்படுத்தல் தேவை. விருச்சிக லக்னத்திற்கு சனி, செவ்வாய், சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று அல் இருந்தால் வெற்றி, திடீர் லாபம். தனுசு லக்னத்திற்கு சனி, சுக்கிரன், புதன் உபசயங்களில் இருந்தால் வசுமதி யோகம் உறுதி. மகர லக்னத்திற்கு குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இருந்தால் செல்வமும் அதிகாரமும். கும்ப லக்னத்திற்கு செவ்வாய், சந்திரன், குரு உபசயங்களில் இருந்தால் பொருள், புகழ். மீனம் லக்னத்திற்கு சுக்கிரன், சூரியன், குரு, சனி மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் இருந்தால் தன யோகம் வலிமை.